இந்தியா மற்றும் ரஷ்யாவின் பொருளாதாரம் இறந்து போனதாகவே பார்க்கிறேன் என அமெரிக்க அதிபர் Donald Trump பரபரப்பு கருத்து ஒன்றை வெளியிட்டுள்ளார். America ரஷ்யா இரு நாடுகளிடையே பெரிய அளவில் வர்த்தகம் இல்லை என்ற நிலையில் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதற்கு இந்தியா முயற்சிகளை எடுத்தது. இதனால் அதிருப்தி அடைந்த Trump ரஷ்யாவுடன் சேர்ந்து இந்தியா என்ன செய்தாலும் அதை பற்றி தனக்கு எந்த கவலையும் இல்லை என தெரிவித்துள்ளார். இந்தியா America இடையே வர்த்தக ஒப்பந்தம் செய்யப்படாமல் இருந்தால் இந்திய பொருட்களுக்கு 20 முதல் 25% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் Donald Trump ஏற்கனவே அறிவிப்பு விடுத்திருந்தார். இந்த கெடு 31ஆம் தேதியுடன் நிறைவு பெற்றதை தொடர்ந்து இந்தியாவுடனான வர்த்தக உறவை வலுப்படுத்த முடியாத வகையில் அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். இந்திய பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்ற ட்ரம்பின் அறிவிப்பு இந்தியர்களை விரக்தியடைய செய்தது. இதில் வியப்பு என்னவென்றால் America வுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளாத நாடுகளுக்கு 15 முதல் 20% வரையும் இந்தியாவுக்கு மட்டும் 25% விதிக்கப்பட்டது. வெளிப்படையாக சொல்வதென்றால் இது இந்தியாவுக்கு விதிக்கப்படும் அபராதமாகவே இருக்கும் என்றும் அவர் வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தார். இந்த அறிவிப்போடு நின்றுவிடாமல் நம் எதிரி நாடான Pakistan உடன் America வர்த்தக உடன்பாட்டையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா Pakistan இடையேயான விரோத போக்கு அவ்வளவு எளிதில் தணியாது என்றிருக்கையில் Pakistan உக்கு ஆதரவாக சில கருத்துக்களையும் வெளியிட்டு வருகிறார் Trump. ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களையும் எண்ணெய் இறக்குமதியிலும் இந்தியா ஈடுபடுவது சரியான விஷயமில்லை என பதிவிட்டார். குறிப்பாக Pakistan இடம் கச்சா எண்ணெய் தொடர்பான ஒப்பந்தம் தான் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிகிறது. அப்படி Pakistan இல் கச்சா எண்ணெய் வளங்களை ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டால் எதிர்காலத்தில் நம் நாடு Pakistan இடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்க வேண்டிய சூழல் உண்டாக வாய்ப்புள்ளதாக அவர் கருதுகிறார். இதை மனதில் வைத்த Trump இந்தியாவுக்கு Pakistan கச்சா எண்ணெய் வழங்கப்படலாம், அப்படி வாங்க வேண்டுமென்றால் Pakistan இடம் பெற்றுக்கொள்ளுங்கள் என நக்கலாக தெரிவித்துள்ளார். இந்தியா ரஷ்யாவின் பொருளாதாரம் வலுவாக இருப்பதாக நினைத்துக் கொள்கிறார். ஆனால் யாருக்கும் தெரியாது இந்த இரு நாடுகளின் பொருளாதாரமும் இறந்து போனது என்ற ட்ரம்பின் வார்த்தைகள் இந்தியர்களை கொதிப்படைய செய்துள்ளது. இதுபற்றி பொருளாதார நிபுணர்கள் இந்த 25% வரி விதிப்பு என்பது தற்காலிகமானதுதானே தவிர நிரந்தரமானது அல்ல என்றும் கூறுகின்றனர்.